ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். குட்டி தங்க எந்திரிச்சிட்டான். இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த எத்தனை எலுமிச்சம்பழம் கிடக்குது பாருங்கள். பத்து பன்னெண்டு. அது போக மரத்துக்கு மரத்தில் கீழே எல்லாம் பழுத்து பழுத்து கிடக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல இதெல்லாம் வச்சுட்டு. இங்கே பாருங்க வாத்து. அப்புறம் இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம் இருக்கு, பேக் கேமராவில் காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாத்து குருவி குஞ்சு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்களா? இங்கே பாருங்க எப்படி வச்சு மறைச்சிக்கிறேன்ட்டு. இப்போ இங்கெல்லாம் புல் வந்து சுத்தம் பண்ணால் உடனே உடனே வந்து மறுபடியும் முளைச்சிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்கல, அதுக்குள்ளே பாருங்க மறுபடியும் மறுபடியும் முளைச்சிக்குது. இது களைக்கொல்லி மருந்து அடிக்க சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஏதாவது நம்மளே அடிக்கிற மாதிரி ஏதாவது மிஷின் இருக்குதா, கடையில் விற்கிதான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். பாருங்க, இங்கே பூரா இங்கே இருந்ததெல்லாம் எடுத்து காலி பண்ணி இங்கே போட்டாச்சு. இதெல்லாம் பாத்திரக்காரமாக தான் போட்டுற வேண்டியதுதான், சும்மாவே எடுத்துகிட்டு போங்கடான்ட்டு. இந்த இடத்துல ஒரு வலையை அடைச்சி இதுக்குள்ளே விட்டுறலான்ட்டு இருக்கிற கோழி குஞ்சை. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணால், நான் இது க்ளீன் பண்ணுறது வேஸ்ட்டு. க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண மறுபடியும் மறுபடியும் ஏன்டா இறங்கிட்டே ஒரு கீழே ஆதிமா இங்கே வா, இங்கே இங்கே ம் ம் இறங்குறக்கே தான் பார்க்குறேன் கீழே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், சுத்தம் பண்ணாலும் உடனே உடனே முளைச்சிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். இன்றைக்கி இதான் வேலை. அப்புறம் நேற்று செஞ்ச சாப்பாடே கிடக்குது, அதையே இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கி காலையில் ரொட்டீன் போயிட்டுருக்குது. நீங்களே என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் வெயிட், வீடியோவுக்காக வெயிட் பண்ணுறீங்களுக்காக இந்த வீடியோ. ஆமாம்.